namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் எப்படி டெல்லியில் கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருந்தாரோ, முதலமைச்சராக பயணித்துக் கொண்டிருக்கிறாரோ, அதே அளவுக்கு அரசியலில் தமிழ்நாட்டில் ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதியாக ttv dhinakaran வந்திருக்க வேண்டிய ஒரு அரசியல்வாதி. எப்படி சொல்றேன்னா, இந்த ttv dhinakaran என்பவர், அவருக்கு மக்கள் செல்வர்னு ஏற்கனவே தேனி பகுதியில் பட்டம் கொடுத்திருந்தாலும் நாம் அந்த பட்டத்தை உறுதிப்படுத்துகிற வகையில் திருச்சியில் இருக்கக்கூடிய ரெங்கராஜா ஆகிய நான் தான் அனைத்திந்திய மக்கள் செல்வர் ttv dhinakaran பேரவை என்று தமிழ்நாடு முழுக்க நடத்தினேன். கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேரை நான் வந்து ஒரு கட்சி கட்டமைப்பு மாதிரியே நடத்தினேன். மகளிர் அணி, இளைஞர் அணி, தொழிலாளர் அணி, விவசாய அணி, நான் போடாத அணியே கிடையாது. அனைத்து அணிகளுக்கும் பொறுப்பாளர் போட்டு ஒரு பயிற்சி பட்டறையே கொடுத்தேன். இப்படித்தான் பேசணும், இப்படித்தான் அரசியல் பண்ணணும், வாழ்த்துறையில் எவ்வளோ நேரம் பேசணும், நன்றி உரையில் எவ்வளோ நேரம் பேசணும், சிறப்புரையில் எவ்வளோ நேரம் பேசணும், பல்வேறு பயிற்சிகளை நான் கொடுத்தேன். என்னகிட்டே பயிற்சி பண்ணிட்டு எனக்கே துரோகம் பண்ணாங்க, அது வேற விஷயம். துரோகத்தை தூக்கி மயிர் மாதிரி எரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் அவங்க மேலே வன்மமெல்லாம் நான் இருக்க மாட்டேன். என் மேலே மீண்டும் வன்மமாக இருந்தாங்கன்னா என் வன்மத்தை நான் காமிப்பேன். ஏன்னா அப்படி ஆளு நம்ம எதாக இருந்தாலும் தூக்கி போட்டு போடா மயிருண்டு போயிட்டே இருப்போம். எவருக்கும் இங்கே அஞ்சுவது அவசியம் இல்லை. பல பேர் ராமநாதபுரத்துலையும் எனக்கு எதிர்பார்த்தாங்க. அமமுக கட்சியில் பொறுப்பு வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கட்டாயப்படுத்தி பல்வேறு நிலைகளில் எனக்கு எதிர்ப்பாக நடந்தவர்களும் உண்டு. ஆனாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்க வேண்டிய கட்சி. ttv dhinakaran உழைத்தவர்களை சரியாக மதித்திருக்கும் பட்சத்தில், நான் மட்டும் கிடையாதுங்க, என்னை அவர் ஓரங்கட்டிட்டாருங்கிறதுக்கான காரணம் வந்து நான் அம்மையார் sasikalaவிற்கு ஏற்கனவே பேரவை தொடங்கினேங்கிற ஒரே காரணம்தான். இப்போ அம்மையார் sasikala அவர்கள் என்னை சரியாக பயன்படுத்தி கொண்டு நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக இருக்கும், ஒரு அரசியல் விமர்சகராக இருக்கணும், நம்மளை பயன்படுத்திக்கணுங்கிற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. பேசுகிறாங்க, செயல்படுங்க. அம்மையார் sasikala வந்து அதிகாரத்துக்கு வந்துட்டா பண்ணுவோம் பண்ணுவோம்னா என்னத்தை பண்ண போறீங்க நீங்கள்? உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கே நீங்கள் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க. கோயம்புத்தூரில் நாகராஜ் எம்பி, முன்னாள் எம்பி உங்களை பல தடவை பார்க்க வந்திருக்காங்க. கார்த்திக்கோ அங்கே இருக்கக்கூடிய வினோத்தை பார்க்க விடாமல் சதி பண்ணதுனால அவர் திமுக போயிட்டார். பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இப்படி பல பேர் உங்களை விட்டு போனதற்கான காரணம் இதுதான் காரணம். என்ன, உண்மையான அமமுகவில் விசுவாசியா அம்மையார் sasikalaவுடைய விசுவாசியாக செயல்பட்ட தங்க தமிழ் செல்வனும் திமுகவுக்கு போயிட்டாரு. வாத்து ஆனந்த், ராமநாதபுரம் நடராஜோட பையன், முன்னாள் அமைச்சரோட பையன் நடராஜன், நடராஜனோட பையன் வாத்து ஆனந்த் மிகப்பெரிய ஒரு விசுவாசி, அம்மையார் sasikalaவோட மிகப்பெரிய விசுவாசி. அவரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போயிட்டார். இப்படி தொடர்ந்து வீழ்ச்சிகளை ttv dhinakaran சந்தித்தாலும் கூட யாரெல்லாம் உழைக்கிறான், யாரெல்லாம் உழைக்க மாட்டேங்கிறான், எவனெல்லாம் துரோகி என்று பல்வேறு விஷயங்கள் ttv dhinakaranுக்கு தெரிந்தும் அவர் வந்து தன்னை மிகப்பெரிய ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போலவும் புரட்சி தலைவர் அம்மையார் ஜெயலலிதா போலவும் தன்னை பாவித்துக் கொண்டு, இவர் பாவிக்கல. இவர் மதுரைக்கு வந்தார்னா மேலே மாடியிலிருந்து அப்படியே ஒரு 10 கூடையில் பூவை போட்டு ஒரு டிராமா பண்ணுறது.
தன்னெழுச்சியாக கிடைக்கணும். எப்படி ttv dinakaranுக்கு தன்னெழுச்சியாக நான் பேரவை தொடங்கினோனோ, என்னை போன்றவர்களையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளாமல் அவர் அரசியல் செய்தால் எப்படி அரசியலிலே அவர் வெற்றி பெற முடியும்? ஒரு காலமும் ttv dinakaranுக்கு அரசியல் வாழ்வு என்பது கிடையவே கிடையாது. சரி, ஒருவேளை ttv dinakaranுக்கு அரசியல் வாழ்வு கிடைக்கணும்னா என்ன தெரியுமா பண்ணணும்? உண்மையாக உழைத்தவர்களை, இப்போ என்னையெல்லாம் மறுபடியும் ஐயோ நம்ம அந்த வேலைக்கே வரல, ttv dhinakaran கட்சிக்குள்ள ஒரு காலமும் நம்ம போக மாட்டோம். சோத்துக்கு சிங்க அடிச்சாலும் பரவாயில்ல, ஒரு காலமும் நம்ம போக மாட்டோம். உழைக்கிற காலத்தில் ஏற்றுக்கொள்ளாத நீங்கள் ஏன்னா வெறுப்பை கக்குகிற போது என்னை உங்களிடத்தில் இணைத்துக் கொண்டால் நான் உங்கள் மீது மறுபடியும் பாசம் செலுத்துவேன் என்பதெல்லாம் ஒருபோதும் சாத்தியம் இல்லை. தமிழ்நாடு முழுக்க உழைச்சேன், நான் போகாத மாவட்டம் கிடையாது. ஸ்ரீவைகுண்டத்தில் உருவபொம்மை எரிச்சோம். மாரியப்பன் அந்த மாவட்ட செயலாளராக இருக்கும்போது அவர் தலைமையில் அங்கே உருவபொம்மை எரிச்சோம். 15 பேத்துக்கு மேலே கைது செஞ்சாங்க. இதே அமமுகவை சேர்ந்த வழக்கறிஞர்கள் யாரும் போல ஜோதிபாசும் உத்தரகுமாரும் இந்த பேரவையில் இருந்தவங்க தான் வந்தாங்க. ஆக ttv dhinakaran உழைத்தவரை ஒருபோதும் மதிக்க மாட்டார். எவனெல்லாம் கருப்பு பணம் பதுக்கி வைப்பதற்கு தகுதியானவனோ அவனை தான் கட்சியில முக்கியத்துவம் கொடுத்துக்குவார். ஏன்னா கருப்பு பணம் ஒரு இடத்துல கிடைச்சிச்சு. கருப்பு பணம்னா கருப்பா இருக்கிற பணம் கிடையாது. இப்போ திமுக இருந்து 2021 ஒரு 300 கோடி ரூபா வாங்கினார்னு கேள்விப்பட்டான். அதெல்லாம் பதுக்கி வைக்கணும்னா யாரு சரியான ஆளு? ரெங்கசாமி சரியான ஆளு, மனோகரன் சரியான ஆளு, சீனிவாசன் சரியான ஆளு. அப்ப ttv dinakaranுக்கு பேரவை தொடங்கிய திருச்சி ரெங்கராஜ் சரியான ஆளு அப்படின்னு சொல்லி தேர்வு பண்ணுவாரா? வாய்ப்பு இல்லை. ஏன் எங்களுக்கும் பதுக்கி வைக்க தெரியாதா? அந்த பதுக்கி வைக்கணுங்கிற நோக்கம் நமக்கு இல்லை. உழைத்தவர்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்காத பொழுது எங்க பணம் கொடுத்து உதவி பண்ண போறாரு? ttv dinakaranை நம்ப வைத்து கழுத்தறுத்தவர் கோயம்புத்தூர்ல சேலஞ்சர் துறை, அவரும் கட்சியில் இல்லை. உங்களோடு இருந்தவர்கள், அதாவது கருப்பு பணத்தை பதுக்கி வைக்க தகுதியானவன் என்று சொல்லி ttv dhinakaran உங்க கட்சியில நீங்க வச்சிருந்தீங்களே ttv dhinakaran அவர்களே, உங்க கூட யார் இப்ப இருக்கிறது? திருச்சியில மனோகரன் இருக்காரா? முறையா மாநில அளவுல பொருளாளராக இருந்தாரு. ஒரு 75 கோடி ரூபாய்க்கு அவர் வந்து முறையா கணக்கு காமிச்சாரா? மாநில பொருளாளராக இருந்தவர் எந்த அளவுக்கு கணக்கு காமிச்சாரு? காமிக்கல. அப்ப என்ன அர்த்தம்? அவர் துரோகி தானே. 45 கோடி ரூபாய் உங்கள்கிட்ட வந்து ஆட்டையை போட்டுட்டு போனாரா இல்லையா? சீனிவாசன் 2021 சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு பண்ணாரு? சேலஞ்சர் துறை எந்த அளவுக்கு 2021 எம்பி தேர்தலில் எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட பணம் கொள்ளையடிச்சாரு? எந்த வேட்பாளர்களுக்கும் முறையாக பணம் கொடுக்காம மொத்தமாக அமைக்கிட்டாரு. ttv dhinakaran மாயையான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். மாயையான ஒரு அரசியலை செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ந்து போகட்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது அழிச்சிருங்க, கொஞ்சம் கொஞ்சமா அழிலப்பர் போட்டு அழிக்கிறதா அது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சாதாரண கட்சியா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி. சர்வசாதாரணமாக அந்த கட்சியை ஒழித்து விடுவது என்பது சாத்தியமில்லை. ttv dinakaranுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது. என்னை போன்றவரும் விட மாட்டேன். நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாஜக மாதிரி அழிச்சிட்டு நீங்க வந்து அமமுக என்ற ஒரு கட்சி, அம்மா படம் போட்டவனெல்லாம் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆயிட முடியுமா?
அவர்களுடைய ஆன்மா உங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், அவருடைய ஆத்மா உங்களுக்கு ஆசீர்வாதம் செலுத்த வேண்டும். அப்படி இல்லையே, அந்நிய செலவாணி மோசடி வழக்கில் அமட்டட்டும், நான் தப்பிச்சுக்கணும்னு சொல்லி நீங்கள் தப்பிச்சுக்கணும்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நீங்கள் ரகசிய உடன்பாடு வச்சதுனால தான் சென்னை பக்கம் வந்துடாத துமிழ்னு என்கவுண்டரில் போட்டுருவேன் அந்த சொன்னதுனால தான் ttv dhinakaran அம்மையார் பக்கத்தில் வந்து நின்னாங்க. அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட மருத்துவமனைக்கு எந்த இதுக்கும் வரல. ஆக ttv dhinakaran உடைய சூழ்ச்சியை எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து அவருக்கு நோக்கம் என்ன? அதிமுகவை கைப்பற்றுவேன், அதிமுகவை கைப்பற்றுவேன் சொல்லி அந்த கட்சியிலே இருந்த மேலூர் சாமி எந்த அளவுக்கு உழைச்சாரு, கடுமையான உடல்நிலை சரியில்லாத காலத்திலையும் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்து நின்றார். அவருக்கு ttv dhinakaran எந்த அளவுக்கு ஒரு 5 கோடி 10 கோடி பணம் கொடுத்தாரா? ஒரு பைசா கொடுக்கல. அதாவது 10 லட்சம் 5 லட்சம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா சென்னையில் வெற்றிவேல் அவருக்கு என்ன நிலைமையாச்சு? அவருடைய சடலத்திற்கு நீங்கள் வந்து போய் அவர் சடலத்துக்கு பக்கத்தில் நின்னீங்களா? இறந்து போனதுக்கு போனீங்களா? கேட்டால் கொரோனா தொத்திக்கும். அவங்க சொந்தக்காரெல்லாம் போய் நிற்கிறானே, அப்போ எனக்கு எங்கே சார் போச்சு? அவங்க சொந்தக்காரனுக்கெல்லாம் கொரோனா தொத்திக்காது. நீங்கள் மட்டும் என்ன 1000 வருஷம் என்ன சாகாத வரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா ttv dhinakaran சார்? உலகத்தில் எல்லாருமே ஒரு நாள் சாவ போகிறோம் சார். செத்தாருக்கு நாம் எழுதும், நாம் செத்தால் பிறர் எழுவார். இதுதான் வாழ்க்கையை சார். உங்களால் எத்தனை இட்லி சார் காலையில் சாப்பிட முடியும்? எத்தனை பலகாரம் சார் உங்களால் சாப்பிட முடியும்? நான்லாம் நினச்சேன்னா வயிறு முட்டை சாப்பிடுவேன் சார். நான்லாம் கிராமத்தில் உள்ளவன் சார், ஓடி ஆடி செரிமானம் ஆயிரும் சார். உங்களுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார். ஆகையினால பணத்தை பல ஆயிரம் கோடிகள் சொத்துக்களை நீங்கள் 50,000 கோடி சொத்து சேர்த்து வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க சார். உங்கள் கையிலிருந்து காசை எடுத்து இந்த எலெக்ஷனில் நீங்கள் செலவு பண்ணலைன்னா வர்ற எம்பி தேர்தலில் இந்த தேனி தேர்தலில் நீங்கள் தோத்துருவீங்க சார். உங்களை உள்ளடி வேலை பார்க்க ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத்தே வேலை செய்வார் சார். சொற்ப ஓட்டுகள்லையாவது நீங்கள் தோத்துருவீங்க சார். இதுதான் நடக்க போகுது சார் அப்படிங்கிற செய்தியை நம்ம போட்டிருந்தோம். இந்த அளவுக்கு ttv dhinakaran மேலே இந்த அளவுக்கு வெறுப்பை கக்குறீங்களே, என்ன காரணம் என்று எனக்கு ஸ்ரீராம்னு ஒருத்தர் சேலத்துல இருந்து ஃபோன் பண்ணி பேசினார். ஒரு வெறுப்பும் கிடையாதுங்க, என்னை மட்டும் ஒரு ஓரங்கட்டல, உழைத்தவர்களை பல ஆயிரம் பேரை வந்து ஓரங்கட்டிட்டாரு. ஏன்னா இங்கே கருப்பு பணம் எவன்லாம் வச்சிருக்கான், எவன்லாம் திருட்டு முள்ள மாதிரித்தனம் பண்ணுவான், அவனெல்லாம் கட்சியில் இணைச்சிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறாருன்னு சொல்லி எனக்கு தலைவாசல் பகுதியிலேருந்து சுரேஷ் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார். நான் எவரையும் நம்ம தவறாக பேசலை. எனக்கு சுரேஷுங்கிற நபரே எனக்கு சொன்னார், எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தகுதியான சரியான போட்டியாளர் வேட்பாளர் நான் தானங்க, சுரேஷுங்கிற நான் தானே, என்னை விட்டுட்டு எதுக்கு சேகருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு? அப்போ ttv dhinakaran எடப்பாடி கூடயும் கூட்டாளியா இருக்காரு, திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கூட்டாளியா இருக்காரு, பாஜக கூடயும் கூட்டாளியா இருக்காரு. இப்ப யாருக்கு தான் இவர் விசுவாசியா இருக்காரு? இவருக்கு ttv dhinakaran உக்கு ஒரே நோக்கம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விட்டு இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வரணும்னு நினைக்கிறார். இங்கு ttv dhinakaran ஐ ஒயிட் காலர்னு சொல்றாங்க. ஒயிட் காலர்னா என்ன தெரியுங்களா அர்த்தம்? கீழ்மட்ட மக்கள் ஏற்றுக்கொள்ளாதவரை தான் ஒயிட் காலர் அரசியல்வாதி என்று சொல்வார்கள். ஒயிட் காலர் கட்சி எது தெரியுங்களா? காங்கிரஸ் கட்சி. கீழ்மட்ட மக்கள் ஒருபோதும் காங்கிரஸ் கட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இமானுவேல் கொலையில நேரடியாக ஈடுபட்டார். இனிமேல் ஒரு போய் கொண்டுட்டு வந்து முகமூடி போட்டு கொண்டுட்டு வந்தது மாதிரி இந்த கொலையில் ஈடுபட்டதே அவர்தான் என்று முதல் தகவல் அறிக்கையில் எஃப்ஐஆர்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேர் இல்லை. திட்டமிட்டு நேரு மூலமாக காங்கிரஸ் கட்சியினுடைய நயவஞ்சகன் நேரு மூலமாகவும் காமராஜன் மூலமாகவும் திட்டமிட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய பெயர் சேர்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் கீழத்தூர் படுகொலையில் ஒரு 5 பேரை திட்டமிட்டு காமராஜர் நயவஞ்சகமாக தூக்கி வச்சு முட்டி போட வச்சு சுட்டு கொன்னாங்க. அதனால தான் காங்கிரஸ் கட்சியை சுத்தமாக ஒழித்து விட்டார்கள் தென் மாவட்ட பகுதியில். காங்கிரஸ் கட்சி எப்போதுமே தமிழ்நாட்டில் வர முடியாது. பாஜகவாவது ஏதோ சூழ்ச்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வரலாம், இந்துத்துவாங்கிற அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரலாம். ஆனால் காங்கிரஸ் ஒருபோதும் ஆட்சி அதிகாரத்திற்கோ 2-3 சட்டமன்ற உறுப்பினரோ தனிப்பட்ட முறையில் ஓட்டு வங்கியை பெற முடியாது. திமுகவினுடைய முதுகுல தொத்திக்கிட்டு வேணா நிற்கலாம். ஆக ttv dhinakaran இந்த அரசியல் வரலாறுகளை எல்லாம் புரிந்து கொள்ளாமல் என்ன ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சிகளோடு சில கட்சிகளோடு கூட்டணி வைத்துக் கொண்டு மறைமுக கொள்ளைப்புற வழியாக கூட்டணி வைத்துக் கொண்டு காங்கிரஸ் கட்சி மாதிரி ஒளிஞ்சு போயிட்டார். ஒரு காலமும் அரசியலில் முன்னுக்கு வர முடியாது. முன்னுக்கு வர முடியாதுங்கிற காரணம் என்ன தெரியுமா? பல பேருடைய வாழ்க்கையை வந்து வீணடிச்சிட்டார். சில கருப்பு பணம் வைத்திருக்கிறவருடைய வாழ்க்கை முன்னேறுவதற்கு துணையாக இருந்திருக்கிறார். என் போன்ற உழைப்பாளிகளை நடுத்தருவில் விட்டுட்டார். ttv dhinakaran என்ன தெரியுமா சொல்லியிருக்கணும்? ரெங்கராஜ் தஞ்சாவூர்ல நான் ஒரு தடவை சந்தித்தேன். டாக்டர் வெங்கடேஷ் அவர்களுடைய தாயார் இறந்து ஒரு சில நாட்களில் நான் போய் சந்தித்தேன். அப்போ என் கூட வந்தது கிள்ளனூர் ராஜாவும் முருகானந்தம்லாம் வந்திருந்தாங்க. அப்போ ஓடி போய் ஜனார்த்தனன் போய் ரெங்கராஜ் வந்திருக்காரு, ரெங்கராஜ் வாங்க வாங்க நீங்கள் வருவீன்னு தெரியும் அப்படின்னாரு. என்ன போனவொடனே அப்போ சொன்னார், அரசியலில் ஜாக்கிரதையாக இருக்கணும், பல பேர் பழி போடுவாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி சென்னையில் சந்திக்கும் போது டாக்டர் வெங்கடேஷ் என்ன சொன்னார், எங்கள் அத்தானை நம்பி இவ்வளோ தூரம் நீங்கள் போகிறது வேஸ்ட்டு, உங்களை மாதிரி ஆட்களுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கருப்பு பணம் வச்சிருக்கிறவன், கருப்பு பணம் பதுக்க தெரிஞ்சவன், இவனுக்கு தான் முக்கியத்துவம்னா அப்போ உழைப்பவர்களுக்கு ttv dhinakaran முக்கியத்துவம் கொடுக்கவில்லைன்னு சொன்னால் அந்த கட்சி எதுக்கு? இப்போ திருச்சியிலேருந்து ஒரு 150 பேர் அதிமுகவுக்கு போக போகிறாங்க, ஒரு 50 பேர் திமுகவுக்கு போக போகிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து அணி அணியாக போய் கொண்டுதான் இருக்கிறார்கள். இனி அமமுக கூடாரம் இங்கு இருக்கும் என்று சொன்னால் உண்மையான உழைப்பாளிகளுக்கு இனியாவது பார்த்து வாய்ப்புகளை கொடுக்கணும். ttv dhinakaran பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ராஜசேகருக்கு சீட்டு கொடுக்கவே கூடாது. அவருக்கு முத்தரையரே ஓட்டு போட மாட்டாங்க. வேற சமுதாயத்தை சேர்ந்த கள்ளருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நம்ம வந்து இல்லைன்னா அந்த முத்தரையருக்கு இன்னும் வேற ஒருத்தருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம முத்தரையருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டாம்னு சொல்ல, முத்தரையருக்கு இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுங்க. ராஜசேகர் கண்டிப்பாக கே என் நேருகிட்ட ஒரு டீலிங் வச்சிருக்காரு, அப்படித்தான் நடக்கும் அப்படின்னு பரவலாக சொல்றாங்க. ஆகையினால இப்படி உழைப்பவர்களையா பார்த்து உண்மையானவர்களுக்கு நீங்க வந்து சீட்டு கொடுக்க உண்டான வேலையை பார்த்து அவங்களுக்கு ஏதாவது திமுக தான் கண்டிப்பாக இந்த தேர்தலையும் 2021 எப்படி 300 கோடி ரூபா வாங்கினீங்களோ அதே போல இந்த தேர்தலையும் நீங்கள் திமுக பணம் வாங்கத்தான் போறீங்க. உங்களுக்கு சாதகமான ஒரு வேட்பாளர் ஓட்டுக்களை அதிமுக ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய ஒரு நிலையில வேட்பாளர் நிப்பாட்டுங்கன்னு சொல்லி இதை பண்ண தான் போறாங்க. ஆக ttv dhinakaran, இப்படி திமுக கூட உடன்பாடு வச்சுக்கிட்டு நீங்கள் பணத்தை வாங்க போறீங்க, உண்மையான உழைப்பாளர்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவி பண்ணுங்க. அப்படி வேலைகள் எல்லாம் செய்யாமல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு அம்மா படத்தை போட்டால் நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடலாங்கிறத தாண்டி அதுக்குள்ளார இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது சோழியை முடிச்சு போடணும் அப்படிங்கிற ஒரு கனவுல இருக்காரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு காலமும் அழிவு கிடையாது. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் நன்றாக புரிந்து கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மையான தொண்டர்களாக இருந்தவர்கள் அனைவருமே அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் அமமுக ttv dhinakaran என் கூட பேரவைக்கெல்லாம் வந்து இணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ அதிமுகவுக்கு போயிட்டாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க ஒரு 4-5 பேர் நமக்கு ஏதாவது அதிமுகவில் பொறுப்பு கிடைச்சா ஒரு 2% பேர் இருக்காங்க. அவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இணைவதற்கு சாதகமான சூழ்நிலையை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ சமயபுரம் ராமெல்லாம் வந்து டிடிவி சார் டிடிவி சார்னு சொல்லியிருந்தார். ஆனால் அவரெல்லாம் நம்பி போனது யாரு? அம்மையார் sasikala அவர்களை நம்பித்தான் ttv dinakaran ஓடு இணைந்தார். கூத்தூர்ல முருகேசன் ஒருத்தர் இருந்தார். அவரெல்லாம் அம்மையார் sasikala அவர்களை நம்பித்தான் ttv dinakaran ஓடு இணைந்தார். அவரும் எங்கே போட்டாரு? அதிமுக போனார். போறதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு சில பேர் தகவல் சொல்லிட்டு தான் போறாங்க. ஆகையினால் அமமுக கூடாரம் கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகி வருகிறது. இனி வரும் காலகட்டங்கள் யாவது உழைப்பாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொண்டு வரணும்னு ttv dhinakaran நினைக்கணுமே தவிர ஒரு கட்சியை அழித்து விட்டு தான் மேலே எழும்பி வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வேண்டும் என்கிற எண்ணம் ttv dinakaran உக்கு ஒருபோதும் இருக்கக்கூடாது. வருங்கால முதல்வரே, அடுத்த முதல்வரே, நிரந்தர முதல்வரே, என்னென்னமோலாம் நீங்கள் வந்து ஐடிவிங்களை போட்டு விளம்பரப்படுத்திக்கிறீங்க. அதெல்லாம் ஒருபோதும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி நீங்கள் நடக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியை வளர்த்து கொண்டு போகணும். இது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் 1.5லேருந்து 2.5லேருந்து 3.5லேருந்து இன்னைக்கு 8% ஓட்டில் வந்து நிற்கிறாரே. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் போட்டி விட்டா நாம் தமிழர் கட்சி தான் வெற்றி பெறும். 8% ஓட்டு வர்ற எம்பி எலெக்ஷனில் ஒரு 12% ஓட்டு வாங்க போகுங்கிறாங்க. ஆனால் ttv dinakaran உக்கு அப்படியான வாய்ப்பு இருக்குமான்னா தென் மாவட்டத்துலேருந்து ஒரு ஏதோ கொஞ்சம் கூடுதலாக ஓட்டு கிடைக்கும். திமுக கொஞ்சம் பணத்தை கொடுத்து ஓட்டுக்களை பிரிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை தான் பார்க்கும். அப்படி திமுகவுக்கு மறைமுக ஆதரவோடு இருக்கிறார் என்ற செயலையும் பாஜகவோடு சில ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டும் அதிமுகவை அழித்து விட்டு தான் அரசியலில் முன்னேறி வரணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படியான ஒரு நிலை அதிமுகவுக்கு ஒரு காலமும் அழிவும் கிடையாது. ttv dinakaran உம் ஒரு காலமும் அரசியலில் பெரிய அளவுக்கு வளர முடியாது. உண்மையான உழைப்பாளர்களை மதித்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் கட்சியை வளர்த்து கொண்டு வந்தால் நாளைக்கு நட்சத்திர தலைவர்கள் யாரும் இல்லை என்கிற பட்சத்தில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். அது காலத்தின் கட்டாயம். ஆகையினால அரசியல் நிகழ்வுகளை அதிமுக அழிந்தால் நாம் வளராம் என்ற எண்ணத்தை ttv dhinakaran கைவிட வேண்டும் என்ற செய்தியைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.